அனைவருக்கும் வணக்கங்கள். நம்ம aanmeegam Info Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நம்ம வீடியோவில் சிம்மராசிக்காரர்களுக்கு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதம் எப்படி அமைய போகிறது, யாருக்கெல்லாம் யோகம் சேரப்போகிறது, யாருக்கெல்லாம் சவால்கள் வரப்போகின்றன, அதற்கான தீர்வுகளும் என்ன என்பதை முழுமையாக பார்க்க போகிறோம். ஆகையால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கண்டிப்பாக பாருங்க. நிறைய வித்தியாசமான தகவல்கள் உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய மாதிரி இருக்கும். சிம்மராசி என்றாலே ஒரு கம்பீரம், ஒரு தைரியம், ஒரு பிரகாசம். இந்த ராசி சிங்கம் என்று சொல்லப்படுவது ஒரு காரணத்திற்காக தான். சூரிய பகவான் இந்த ராசியின் அதிபதி. அதனால சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தங்கள் தலை உயர்த்தி நிற்கும் குணமுடையவர்கள். அதை போலவே இந்த ராசிக்காரர்களும் எப்பொழுதுமே முன்னிலை பிடிக்க விரும்புவார்கள். ஆனால் இந்த மாதம் அந்த சூரியனே துலாம் ராசியிலிருந்து விருச்சிகத்துக்கு போகிற மாதம் என்பதால் முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கும். பிற்பகுதி பதினைந்து நாட்கள் மிகச்சிறந்த உயர்வு என்பது இருக்கும். நவம்பர் பதினைந்து வரை சூரியன் துலாமில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன உளைச்சல், சிறிய குழப்பங்கள், அதிக வேலையின் அழுத்தம் என்பது இருக்கும். ஆனால் அதற்கு பிறகு நவம்பர் பதினாறாம் தேதி முதல் சூரியன் விருச்சிகத்துக்கு போகும் பொழுது அதனுடன் சேரும் செவ்வாயின் ஆற்றலால் மிகப்பெரிய மாற்றம் வரும். சூரியனும் செவ்வாயும் சேரும் இடம் நெருப்பும் நெருப்பும் சேரும் இடம். அதாவது ஆற்றல் என்பது ரெட்டிப்பாகும், உழைப்புக்கான பலன் என்பது கிடைக்கும். அந்த ஆற்றலாலே நீங்கள் செய்யும் காரியங்களில் வெற்றி என்பது உறுதி. கஷ்டப்பட்டவர் கஷ்டத்துக்கு பலன் காணும் நேரம் இது. முதலாவது பதினைந்து நாட்கள் சாதாரணமாகத்தான் இருக்கும். செலவுகள் அதிகமாகவே இருக்கும். ஆனால் கையில் வரும் பணம் தாமதமானாலும் நிச்சயமாக கைக்கு வரும். நவம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வருமானம் நிலையாகும். வியாபாரத்தில் இருந்தால் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சேல்ஸும் டேர்ன் ஓவரும் உயரும். சம்பளத்தில் இருந்தால் சிலருக்கு இன்சென்டிவ் அல்லது அலவன்ஸ் போன்ற சிறிய சிறிய சலுகைகள் வரும். சிலருக்கு மேல் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டுகள் கிடைக்கும். பண நெருக்கடி இருந்தவர்களுக்கு விருச்சிக சூரியன் நிச்சயமாக நிவாரணம் தருவார்கள். ஆனால் நினைவில் வச்சுக்கோங்க, வருமானம் அதிகமாக வந்தால் கூட செலவுகள் தன்னிச்சையாக கூடும். அது கிரகநிலைதான். ஆனால் சேமிப்பை மறக்காதீங்க. இல்லைன்னா வருமானம் இருந்தாலும் மன நிம்மதி என்பது இருக்காதுங்க. சிம்மராசிக்காரர்கள் இப்போ அஷ்டம சனி நிலையில இருக்காங்கன்னு சொன்னா சிலர் உடனே பயந்துருவாங்க. ஆனா அதுக்கு அவசியமே கிடையாதுங்க. அஷ்டம சனிங்கிறது உடல் உழைப்பு, மன அழுத்தம், பொறுப்புகள் அதுதான். அதை தவிர கெட்ட பலன் எதுவும் அல்ல. அந்த உழைப்புனால நீங்க புதிய பொறுப்புகளை ஏற்கலாம், புதிய அனுபவங்களை பெறலாம். உடல் சோர்வு, தூக்கமின்மை, மனஸ்தாபம் சிலருக்கு வரும். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. கணவன் மற்றும் மனைவி உறவில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். அதை பெரிதாக்காம நீங்க பேசாம சும்மா விட்டுட்டீங்கன்னா அந்த நேரம் கடந்து போயிடும். அஷ்டம சனி உழைப்புக்கான பலனை தாமதமாகத்தான் தருவாரு. மறந்துடாதீங்க, தாமதம் தான், நஷ்டம் அல்ல.
சிம்மராசிக்கு குரு இப்போதைக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாருங்க. அதாவது கடக ராசியில் அதிசார குருவாக உச்சநிலை பெறுகிறார். இதுதான் உங்களுக்கு பெரிய ரகசிய ஆசீர்வாதம். கடந்த சில மாதங்களாக நெருக்கடிகள் இருந்தாலும் குருவின் இந்த உச்சநிலை உங்களுக்கு அறிவு, ஆன்மீக தெளிவு, மன நிம்மதி கொடுக்க போகுது. நீங்க எடுக்கும் முடிவுகள் சற்று தாமதமானாலும் சரியான வழிக்கே செல்லும். பணியிடத்தில் உள்ள போட்டிகளில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நவம்பர் இரண்டாம் தேதி முதல் செவ்வாய் சூரியனுடன் சேரும். இந்த கூட்டணி உங்களுக்கு உற்சாகம், தைரியம், தீர்மானம் கொடுக்கும். செவ்வாய் தொழில் ஸ்தானத்தின் அதிபதிங்க. அதனால் தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள், அதிகாரத்தின் ஆதரவு என்பது கிடைக்கும். அரசியல் துறையில் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் அல்லது காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அதிகார யோகம். பெயரும் புகழும் கூடும். நவம்பர் மாதம் முழுக்க உங்களுடைய உடல் நலம் சாதாரணம்தான். ஆனால் சிலருக்கு அழுத்தம், பிபி, சர்க்கரை நோய், தலைவலி மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தோன்றலாம். அது டென்ஷனால தான் வரும். அதனால மன அமைதி என்பது ரொம்ப முக்கியம். பயனில்லாத கவலைகளிலிருந்து விலகி சிறிது நேரம் தினமும் ஜபம், தியானம், யோகா அல்லது காலை உடற்பயிற்சி செய்யுங்க. சூரிய பகவான் அதிபதி என்பதால் விடியற் காலையில சூரிய நமஸ்காரம் உங்களுக்கு மிகவும் உகந்தது. அது உங்க ஆற்றலை ரெட்டிப்பாக்கும். இந்த மாதம் உறவு முறைகளில் சிறிய சிக்கல்கள் வரலாம். சிறிது பொறுமையாக நடந்துக்கங்க. கணவன் மற்றும் மனைவி புரிதலோடு நடந்தால் எல்லாமே சரியாகும். பிள்ளைகளிடம் எதிர்பார்ப்புகளை அதிகப்படுத்தாதீங்க. அவர்கள் தங்களால் முடிந்ததை செய்யும் நிலையில் இருக்கிறார்கள். மகிழ்ச்சி வீட்டிலே தங்கட்டும். வாக்குவாதம் வாசலை தாண்டாதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் நிலை. வியாபாரம் செய்கிறவர்கள் முன்பு தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் மீண்டும் தொடங்கும். புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். தொழிலில் பணியாற்றுகிறவர்களுக்கு புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு அல்லது வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படலாம். புதிய ப்ராஜெக்ட் கையில் வரும் வாய்ப்புகள் என்பது அதிகம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நவம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு நல்ல செய்திகள் என்பது வரும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு அருகம்புல், சிவப்பு பூ ஆரத்தி செய்யுங்க. சூரியனுக்கு ஓம் சூர்யாய நமக மந்திரத்தை பதினோரு முறை ஜபம் செய்யலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான ரத்தினம் மாணிக்கம். அதை தங்கத்தில் பதித்து வலது கையில் அணிந்தால் பலம் கூடும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணானது ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட நாள் ஞாயிறு. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமான ஒரு மாதம். முதல் பாதியில் சிறிய சுமைகள், பிற்பகுதியில் பெரிய வெற்றி என்பது இருக்கும். அஷ்டம சனி இருந்தாலும் சூரியன் மற்றும் செவ்வாய் சேர்க்கை உங்களை உயர்த்தும். குருவின் உச்சநிலை உங்களுக்கு ஆன்மீக வெளிச்சத்தை தரும். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மன உறுதியை மட்டும் இழந்துராதீங்க. சூரிய பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க ராசியின் பெயரை கமெண்ட்ல எழுதுங்க. நம்ம aanmeegam Info Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட பலன்கள் பரிகாரங்கள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் தொடர்ந்து வரும். தவறாம பாருங்க. இறைவன் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், ஆரோக்கியம், செல்வம் நிலைத்திருக்கட்டும். இனிய நாள், இனிய வாழ்வு. நன்றி, வணக்கம்.